பாம்பு கடித்ததால் மயங்கிய வீரர்களை ஒதுக்கிவிட்டு மற்றவர்கள் முன்னேறினர். மலையின் முக்கால் பாகத்தை வீரர்கள் சென்றடைந்த போது ஆள்காட்டி பறவையின் ஓசை மலையின் இடப்புறத்திலிருந்து கேட்டது. பறவை கத்தும் ஓசை வந்ததும் மலையின் உச்சியிலிருந்த பறம்பு வீரர்கள் அனற்கற்களை உரசி தீப்பொறிகளை உருவாக்கினர். பெரிய அளவினாலான நெருப்பு எரிய துவங்கியதும் அம்பின் நுனியில் கட்டப்பட்டிருந்த துணிகளில் நெருப்பை பற்ற வைத்து மலைச்சரிவின் இரு ஓரங்களிலும் எய்தனர். வீரர்களை தாக்காமல் ஏன் சரிவின் இரு புறங்களிலும் நெருப்பு அம்பை எய்கின்றனர்? என்ன நடக்கப் போகிறது என புரியாமல் ஆதவன் கீழிருந்து கூர்ந்து கவனிக்க, மலைச்சரிவின் மேலேறிய வீரர்களும் தயக்கத்துடன் நெருப்பு அம்புகளை வேடிக்கை பார்த்தனர். இரு புறங்களிலும் விழுந்த அம்புகள் எரிய அதன் வெளிச்சத்தில் பறம்பு வீரர்கள் மேலிருந்து மீண்டும் நெருப்பு அம்புகளை எய்தனர். இம்முறை கீழிறங்கிய நெருப்பு அம்புகள் வட்ட வடிவில் இருந்த குழிகளில் வந்து விழுந்தன. மறுகணம் பெருந்தும்பைச் செடிகளால் நிரப்பப்பட்ட குழிகள் வெடித்தவாறு தீப்பற்றின. பெருந்தும்பைச் செடிகள் நீரிலும் எரியக்கூடியவை. ஒவ்வொரு குழியினுள்ளும் பெருந்தும்பை நிரப்பப்பட்டு அதன் அடியில் தீப்பந்தங்களுக்காக மேலக்குடியினர் நெய்து கொடுத்த துணிகளும் காய்ந்த விறகுகளும் நிரப்பப்பட்டிருக்க குழிகள் அதீத வெளிச்சத்துடன் மூன்றடி உயரம் வரை தீப்பற்றி நெருப்புத் தூண்கள் போல மேலெழுந்தன. மேலக்குடியினர் ஆடைகளை உருவாக்கிய தொன்மையான குடிகள். உணவு தேவைக்காக செடி கொடி மரங்களை இனம் கண்டு அதற்கான பயிரிடுதலில் மட்டுமே ஆர்வமாயிருந்த குடிகளுக்கு இடையில் நன்றாக வளர்ந்து பூ பூத்து காய் காய்க்கும் செடிகள் எந்த பயனுமின்றி காடுகளில் விளைந்து கிடப்பதைக் கண்டு அந்த காய்களிலிருந்து வெண்மேகங்களாய் காற்றில் அலையாடிய பஞ்சுகளை நூலாக்கி திரிக்கவும் திரித்ததை பின்னவும் பின்னியதை ஆடையாய் வடிவமைக்கவுமான மந்திர வித்தையை பயின்றவர்கள். உருண்டு திரண்டு பருத்திருந்த காய்களுக்கு பருத்தி என்ற பெயர் வைத்தது அதன் பின்னரே. தோலாடை உடுத்திய மனித சமூகத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்ற பழமையான குடியினர். நற்சணல் செடியின் நாரிலிருந்து நெய்யப்பட்ட ஆடைகளையும் பறம்பினர் அதிகம் பயன்படுத்தினர். இரவில் பயன்படுத்தும் தீப்பந்தங்களுக்காக அவர்கள் சாறு காட்டு சிகை நார், பெருந்தும்பையின் நாரை நெருக்கமாக நெய்து உருவாக்கிய துணிகள் நீண்ட நேரம் நின்று எரிந்ததில்லாமல் அதிக வெப்பத்தையும் தரும் வல்லமை கொண்டிருந்தது.